ஹாய், ஹலோ, வணக்கம். இதுதான் எங்கள் ஊர் ஏரி. சின்ன வயசுலலாம் நாங்கள் இந்த ஏரியிலே தான், அதாவது என்ன சொல்லுவாங்க, சம்மர் சீசன் வந்தால் இந்த ஏரியில் தான், இந்த ஏரியை தான் கதி. நாங்கள் காணோம், ஒரு 10 குட்டி பசங்க காணோம் வீட்டில் அப்படின்னா போதும், எல்லாரும் எங்கே வந்து தேடுவாங்கன்னா இந்த ஏரிக்கரையில் தான் வந்து தேடுவாங்க. அப்போல்லாம் வந்துட்டு 90 கிட்ஸ் எல்லாம் இந்த ஏரியில் தான் குளிப்போம். பட் இப்போ அந்த தண்ணி குளிக்கவே பயமாக இருக்குது. ஆழம்லாம் இப்போ தெரியாது எவ்வளோ ஆழம் இருக்குன்னு. அப்போல்லாம் எங்கெங்கே எந்த அளவுக்கு ஆழம் இருக்குன்றதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆசையாக தான் இருக்குது. இப்போல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம தண்ணியில் குளித்தாலுமே ஒத்துக்காது. அது மாதிரி கண்டிஷனில் லைஃப் போயிட்டுருக்கு. அப்போல்லாம் நாங்கள் மாடு ஆடெல்லாம் மேய்க்கும் போது இந்த தண்ணியை தான் மொண்டு குடிப்போம். பட்டு ஒத்துக்காமலாம் போகாது, எங்களுக்கு எதுவுமே ஆகாது. ஆனால் இப்போது நம்ம நியர்பை பக்கத்தில் இருக்கிற ஊரில் போய் தண்ணி குடித்தாலுமே நமக்கு ஒத்துக்காமல் போயிடுது. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வியூ நல்லா இருக்குங்களா? நானே உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வந்தேன். பின்னாடி பேக் சைடு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும் எங்கள் ஊர் ஏரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், டாட்டா.